மதனமூர்த்தி
மகாராஜா சோத்துல குத்து.
ஏண்டா சோத்துல குத்துறதா?
சாமி மகாராஜா
எங்கடா சோத்துல குத்துறது?
பாரு சாமி,
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
உங்களுக்கு என்ன அழகு குஞ்சு. ஏங்க ஏங்க இருங்க ஏங்க,
அளவு குஞ்சா. காவலர்களே நலமா?
நானே தான் சாமி. ஏதோ இது வரைக்கும் நல்லா இருக்கிறேன் சாமி, இதுக்கு மேலதான்.
இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஓய், நாட்டுக்கு நாடு மகா நாடு. இந்த அந்த கிளவி பாரு, அதான் அந்த வெள்ளை கொள்ளா. டேய், எவ்வளவுதான் இருக்கணும்.
ஓஹோ,
ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தா கூட கிழவிக்கு சொல்லிவிட்டுதான் ஏன் திருச்சி போகணும். எனக்கு தெரியாம எங்கேயாவது வந்தாண்டு தாண்டு நான் வந்தீங்க உழுதம். அரசே,
சீராக வந்திருக்கும் மாபெரும் புண்ணியமான சபை.
மாபெரும் புண்ணியமான சபை.
இந்த புண்ணிய சபையிலே ஆண்களா பிறந்த பெண்களாக பிறந்த எப்படி அரும்பெரும் தாய்மார்கள், சிறியோர்கள் பெரியோர்களும் கடல் அலை போல காட்சி அளிக்கிறார்கள்.
ஓய், அப்பன்மார்கள், தாய் மாதர்கள். ஆமாங்க, நமது தாய் மாதர்களும் சிறியோர்களும் பெரியோர்களும். ஆமா ஆமா சாமி, இன்னும் கொஞ்ச நேரத்துல சுனாமி வந்து அடிச்சுக்கிட்டு போயிடும்.
எப்படி எங்கடா சுனாமி சுனாமி வந்து அடிக்குது?
ஆலமரம் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை சாமி.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு முத்தான முதற்க நன்றி வணக்கம்.
உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கம்.
காவலா இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரு புகழும் சிறந்த என்னுடைய நாட்டுடைய பெயர் என்ன?
அரசே, இருந்தாலும் மகாநாடு, அழகு திரு பொன்னான நாடு இது குஞ்சாண்டியூர். இருங்க, என்னகாச்சு
எதிரா குஞ்சாண்டியூர்.
இதுதான்
இப்படி குஞ்சாண்டியூர்னு சொன்னா காலையில சம்பளத்துக்கு நீ போய் குஞ்சாண்டியூர்ல வாங்கி கேட்பாங்க.
என்ன தப்பா சொல்லிவிட்டாங்க.
ஏண்டா குஞ்சாண்டியூர் இதா
குஞ்சாண்டியூர் தானே கூத்துன்னு சொன்னார் வாத்தியார் போன் பண்ணி.
அப்படியா சொன்னாரு?
ஆ,
அப்ப நீ குஞ்சாண்டியூர்ல போயிருக்கணும், இங்க எதுக்கு வந்த?
எனக்கு என்னமோ தெரியும், தாரமங்கலத்தில் ஆட்டோ ஏறி படுத்த கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க.
என் நாட்டுடைய பெயர்
ஆமாங்க.
வெள்ளையம்பாளையம். வெள்ளையம்பாளையம் அப்படி சொல்றோம்.
ஏங்க இருங்க,
இப்ப என்னடா ஆச்சு? ஏண்டா நான் வெள்ளையன் வெள்ளையம்பாளையம்னால வெள்ளையம்பாளையம் ஏப்ப
இல்ல குஞ்சாண்டியூர் போற வழியில வெள்ளநாக்கம்பாளையம்.
வெள்ளநாயக்கம்பாளையம் இல்ல, அவன் சொன்னதை கேட்டியா? பாளையம் என்றால் இது ஒரு சொந்தமான தாய் திருநாடு.
சரி, ஆ, தாய் திருநாடு.
இந்த தாய் திருநாட்டிலே எழுந்தருளிய ஸ்ரீலா ஸ்ரீ அகிலாண்ட ஓடி பிரம்மாண்ட நாயகி சக்தி சக்தி நித்திரித்தி ஆதிபரா சக்தி அம்மனா விளங்கக்கூடிய இது என்ன சாமி தெரியுமா?
ஓய், சரி, ஆ ஆ, சரிங்க, சரி. அது ஐயப்பன்.
ஐயப்பன்.
ஏங்க ஏங்க இருங்க,
ஐயப்பன்.
இந்த இந்த மாத்திரை தானே மாலை போட்டுட்டு போவாங்க.
ஏய், அதுக்குன்னு ஐயப்பனா இது?
வேற என்ன சாமி?
நல்லா தெளிவா கேளு பார்க்கலாம்.
நல்ல தெளிவு எங்க போற மாத்திரை கலக்குறாங்களே. என்ன
மாரியம்மனுக்காக இன்று இரவு
பெரியாண்டிச்சி பெரியாண்டிச்சி ஆ பெரியாண்டிச்சி மொன்ன புண்டை அங்க கேளு கூத்துட்டு ஏங்க இப்ப பெரியாண்டிச்சி அம்மனுக்காக வைத்த வேண்டுதலை.
டேய்,
ஆமா அங்க கேளுங்க.
அதுக்குன்னு என்ன மொன்ன புண்டப்ப நான் கேட்கணும்.
ஏங்க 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 என்ன அப்புறம் எந்த புண்டை கூரா இருந்துச்சு போய் கேட்டுக்கிட்டு வாவே.
பெரியாண்டிச்சிக்காக
ஆ சொன்ன பெரிய மனுஷன் சொன்னா கேளு.
பெரியாண்டிச்சிக்காக இன்று இரவு ஓர் இரவு தெருக்கூத்து அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா சாமி.
எப்படி இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் மயான கொள்ளை.
ஆ என்ன நாடகம்? மயான கொள்ளை. ஆமாங்க.
இல்லை என்றால் மக்களுக்கு எது பள்ளி சீட் எடுப்பியா?
வக்கரையேது பள்ளி
கொள்ளை.
சபை தர்பாராக தான்.
நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என் குலம் கோத்திரம் என்ன, நான் எப்பேற்பட்டவன், இதெல்லாம் ஒவ்வொன்றாக அறிவிக்கும் வரை செவி கொடுத்து கேட்பாயா?
ஆமா சாமி. ஆ அறிவிக்கும் வரை சாமி வா.
ஓய் யா,
முந்தா நேத்து பண்ணன மாதிரியே கதை பண்ணிக்கிட்டு போயிடாத.
என்ன முந்தானேத்து என்னடா பண்ண?
என்ன இது நேர காலம் வந்துருச்சு. இது படிச்சு சொல்லுங்க.
இதா இதுதானே எனக்கு பெரிய தொந்தரவு.
ஆமா. ஏய் சம்பளம் கொடுக்குறாங்க, படிக்க சொல்லுங்க சாமி.
ஏண்டா ஐயோ, என்னப்பா என்ன மிரட்டுறான் இன்னைக்கு?
படிக்க படிக்க சொல்லுங்க.
படிக்க தெரிஞ்சா நான் ஏன்டா இப்படி வந்து உங்ககிட்ட ராவடி கட்டிட்டு இருக்கிறேன்?
கூத்துட்டவங்க எல்லாம் எங்க சாமி இருக்கிறீங்க, யாருன்னே எப்ப தெரியல. ஆறாயிரம் நீளம் அவராச்சி நீ
படிப்பியா? அவங்க ஆயால அம்மால இருப்பியா?
ஏங்க அவங்க கூத்துட்டுவீங்க உண்மையா? முன்னாடி வந்து மொட்டை தாச்ச குட்டை விழுந்த மாதிரி சொல்லிவிட்டு போய் சொல்றீங்க.
நீ தான் நன்றாக படிப்பாயே, இங்கிலீஷ் எல்லாம் படிச்சு என்ன?
இங்கிலீஷ் புலத்தனாங்க கூ கூத்துட்டவங்க அவங்கள எங்க சாமி வீட்டுல இருக்கிறவங்க.
என்னடாங்க கோயில்ல மலக்கல்லாட்டம் உட்காந்துக்கிறாரு.
அண்ணா நீ ஒரு ஆள் தானா இல்ல எல்லாம் கூ கூட்டா?
என்ன டாக்டர் யாரு?
ஓய் டாக்டர் யாரு?
முருகண்ணன்.
முருகண்ணன்.
ஆமா, அவருடைய தலைமையில இன்று இரவு ஓர் இரவு.
ஆ சரி. ஆ அண்ணா ஓய் அண்ணா முருகண்ணா, முத வேஷம் இப்போ ரெண்டாவது டைம் படிக்கிறோம். நல்லா கேட்டுக்காங்க. அப்புறம் நேற்று பண்ணணுமா இதுக்கான பண்ணிக்கூடாதுக்கு சாமி.
என்னடா நேற்று நடந்துச்சு அதை சொல்லித்தான் தொலைய சொல்லு.
வாங்க அங்கே வாங்க. நேற்று ஊத்தங்கரைக்கு அந்தாண்டு கூத்துக்கு போனோம்.
சரி, ஊத்தங்கரைக்கு அந்தாண்ட.
ஊத்தங்கரைக்கு ஆ அந்தாண்டு கூத்துக்கு போயிருந்தோம். இன்னைக்கு தான் மவராச்சரி சீட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. ஆ நேற்று சீட்டை எழுதி கொடுக்கல, ஒன்றும் எழுதி கொடுக்கல.
ஆடாடா.
மாரியா நம்பி வார வெளியே வந்த வேஷக்காரங்கெல்லாம் சரி எல்லாம் சீட்டு எழுதி கொடுக்கல, இல்ல இது பூரா பொது கூத்தாதான் இருக்கும் அப்படின்னு வெளியே வந்தவங்க எல்லாம் ஊரு ஜனங்களாம் நல்லா இருக்கட்டும், கூத்து பார்க்க வந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும், கோயில் பூஜாரி பட்டக்காரரு கோயிலுக்காரரு தருமகர்த்தா ஆ எல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நல்லா வாத்திக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அவங்களையே எல்லாம் மாத்திட்டு இருக்கிறீங்க.
திடீர் வரைக்கும் அவங்களே அதை வாத்திக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி.
காலையில் ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
ஆ
கூத்துட்டோன்னா அதே மாதிரி ஓரமாக உக்காந்து இருந்துருக்கிறாரு.
சரி.
அஞ்சு மணிக்கு என்ன நினைச்சாருன்னு தெரியல சாமி.
ஆ
ஏன்டா சம்பளம் சம்பளம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் நான் கொடுக்குறேன், என் பேர் ஒருத்தன் கூட சொல்லலை, வெளியே வந்த வேச்சக்காரன் போகிறான், ஊருக்காரங்க நல்லா இருக்கட்டும், கோயில் பூச்சாரி சின்ன பூச்சாரி பெரிய பூச்சாரி பட்டக்காரன் கோளுக்காரன் எல்லாம் நல்லா இருக்கட்டும், கூத்துட்டோம் நான் நாசமா போறதாடா அப்படின்னு பஸ் ஏறி காலையில் அங்கே அரூர் போயிட்டார்.
கொடுக்குறேன். ஆ ஆ ஆ ஆ ஓ, அரூர் போயிட்டாரு.
அரூர் போயிட்டார் முப்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட.
சரி.
ஆ நாங்கள் கூத்து எட்டு மணி வரைக்கும் ஆடிவிட்டு போய் கோயிலில் உக்காந்துருக்குறோம்.
சம்பளத்துக்கு.
ஆ அப்போதான் கோயில் பூஜாரி கோயிலுக்கு நட சாத்தினாரு.
ஆ சரி.
சாமி கோயிலுன்னு சம்பளம் தரல, சம்பளம் கொடுத்துட்டு கோயிலுக்கு சாத்துங்க சாமி அப்படின்னா.
ஆ ஆ ஆ
ஆறாவன் கேன புள்ளைகளா கூத்துட்டோம் அரூர்காரமா மணி அஞ்சு மணிக்கே பச்சேரி போயிட்டான், அங்க போய் சம்பளம் வாங்குற, இங்க எங்கடா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வேண்டுதலை கூத்து பொது கூத்து இல்லைன்னு.
ஆ ஆ ஆ
அண்ணா முருகண்ணா, ஏன்னா ஜெயிச்சா நவுற முருகண்ணா. ரெண்டாவது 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 ஆயிட்டு படிக்கிறோம். ஆமா சாமி, போ போ அப்படி போறதுன்னு முடிவாகி போச்சுன்னா ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துட்டு போ, காலையில கறியாவது எடுத்துட்டு போய் வீட்டுல கொடுக்குறேன். பச்சேரி போயிட்டாரு. அப்புறம் நாங்கள் அடிச்சு பிடிச்சி ஆட்டோ ஒரு முந்நூறுரூவா வாடகை கொடுத்து அதுக்கப்புறம் போய் காலில் விழுந்து கெஞ்சி, அண்ணா அது பொது கூத்துன்னு எங்களுக்கு தெரியுது, பொது கூத்துன்னு தான் ஆடிவிட்டோம், வேண்டுதல் கூத்துன்னு தெரியாது நான் சொல்லி கெஞ்சி காலில் விழுந்து சுண்ணி ஓம்பாத கொடுமையை ஊம்பி சம்பளம் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ சரி. ஆ
அண்ணா முருகண்ணா, அண்ணா கருப்பண்ணா, அண்ணா கிருஷ்ணண்ணா, ஊர் ஊராலா எங்களால ஓம்ப முடியாது சாமி, எங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு போயிருங்க.
ஏ போயிட்டாரா? ஏய்,
ஏக்கா நீ யாவது அவராச்சும் பெரிய மனுஷி பண்ணி காலையில எங்களுக்கு ஒரு ஓட்டு போட்டு சாமி.
நன்றி கெட்ட நாயே.
முருகண்ணன் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று வைத்துள்ள நாடகம் பெரியாண்டிச்சு மயான கொள்ளை.
ஆ இந்நாடகத்திலே நான் யாரு?
யாரு?
ஆ
ஆ போடு.
நான் வந்தேன். நான் பட்டடா தேவேந்திரா. நானே தேவேந்திரன்.
பொறுமா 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 சாமி பொறுமா. சண்டாளா வழிவிடு வழிவிடு.
என்ன
சொன்னால் சொன்னால் தெரியும் அரசி.
நுழையில
ஆஹா, நுழையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சாமி.
ஏண்டா
அது ஏன் சாமி கேக்குறீங்க?
என்னாச்சு? அழுவாத அழுவாத, பக்கத்தில் இருந்து அழுவ கூடாது. ஏய் அழுவுறியா என்னை படிச்சு காட்டுறியா? ஏய் என்னத்துக்கு அழுவுற? கல்யாணம் பண்ணதுக்கு யாராவது அழுவாங்கடா பைத்தியக்காரா?
ஏன்னா புண்டை கல்யாணம் பண்ணணும்னாண்டா எல்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணனதோடையா போச்சு. நானும் என் பொண்டாட்டி இருக்க முடியாம ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கிட்டோம்.
ரெண்டு குழந்தை, பையனா பிள்ளை?
ஆ ரெண்டு ரெண்டும் தாங்க, பையன் ஒன்று பிள்ளை ஒன்று.
சரி சரி, இன்னும் சந்தோஷமானதுதான்.
ஆ அது ஏன் கேட்கறீங்க சாமி?
என்னாச்சு?
நான் போய் என் பொண்டாட்டிக்கிட்ட படுத்தா போதும், சின்ன பையன் வா வான்னு அழுகுறான் பாருங்க. அங்கே டெய்லியும்
ஏண்டா குழந்தை இப்ப அழுவாம இருக்குமா?
ஏங்க டெய்லியும் இங்கே கூத்துக்கு வந்துடுறோம்.
அழுவுற குழந்தைக்கு வாயில வைக்கிறது.
ஆ வாயில வெப்ப புள்ளலையா?
அட பைத்தியக்காரா, ஒரு பால் டப்பா கீது ஏதாவது எடுத்து வாயில வைக்கிறது.
இங்கே டெய்லியும் கூத்துக்கு வந்துடுறோம். ஆ நான் டெய்லியும் வீட்டுக்கு ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் காலையில் வீட்டுக்கு போவேன்.
சரி.
ஆ நான் வீட்டுக்கு போவேன். என் பொண்டாட்டி எனக்கு முன்னாடியே ஏரி வேலைக்கு போயிடுறான்.
அடாடாடா பெருத்த கஷ்டம்டா.
நுழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி அதுதான் இப்படி ஆகி போச்சு, சாயங்காலம் வந்துடுவா அப்படின்னு வாட்சப்படியிலேயே நாயாட்டம் உக்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஓ எப்ப வருவா எப்ப வருவான்னு வழி போய் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ மணி அஞ்சு மணிக்கு போன கரெக்டாக என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துடுவா.
சரி
அவங்கள குறை சொல்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, என் பொண்டாட்டி அருமையான பொண்டாட்டி.
சரி சரி.
அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவா.
ஆ
ஆனால் நாலரை மணிக்கே பள்ளிக்கூடம் விட்டுறாங்க. ரெண்டு பசங்களும் வந்து வீட்டுக்குள்ளே டிவி போட்டு டிவி முன்னாடியே உக்காந்துக்கிறாங்க. கண்டாட்டி பசங்க வெளியே விளாட்றதுக்கு போகிறதில்ல.
சாயங்காலம் மிஸ் ஆகி போயிடுறா.
சரி
சரி சாயங்காலம் தான் மிஸ் ஆகி போயிட்டா எப்படியாவது நைட் அமைத்து போடலாம் அப்படின்னு இவ்வளவு பணியில் நான் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்குவேன்.
ஆ ஓஹோ ஆ சரி.
யாரு நானு என் பொண்டாட்டி பசங்களெல்லாம் வெளியே படுக்க வச்சிருவேன். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு சைஸா என் பொண்டாட்டிக்கு சிக்னல் கொடுப்பேன்.
எப்படி
எப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். எப்படின்னு சொன்னா நீ கூட என் பொண்டாட்டிக்கு சிக்னல் கொடுத்துருவ.
டேய் டேய்
அந்த முண்டை ஆறு சிக்னல் கொடுத்தாலும் போயிடுவா.
உன் பொண்டாட்டி எனக்கு என்ன ஆகுது?
அப்படியெல்லாம் சும்மா அதெல்லாம் நீ கம்முன்னு அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி.
சைஸா சிக்னல் கொடுப்பேன்.
ஆ
ஏ சாமி பசங்களை தூங்க வச்சுட்டு ஏ சாமி என் கூட வந்து படுத்துக்குவா சாமி.
ஆ ஆ
ஆனால் எங்கள் கவுத்து கட்டில் கொஞ்சம் கவுத்து கட்டில் கொஞ்சம் கறக்க கறக்கன்னு சத்தம் போடும்.
ஆ
அந்த சத்தத்தை கேட்டால் எங்கள் சின்ன பையனுக்கு எங்கேருந்து தூக்கம் தெரியும்னு தெரியல. ஆ சாமி வந்து கதவை தள்ளி விட்டுட்டு அப்பா அப்பா அங்கே அண்ணா அம்மாவை புடிச்சிட்டு அம்மா நீ வெளியே வாப்பா அப்படிங்கிறான். பையன் முன்னாடி பண்ணனா நல்லா இருக்குமா? ஏ சாம நானும் வந்து பனியிலேயே படுத்துக்கிறது. அதனால நுழைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சாமி.
டேய் டேய் அடிக்கடி பிடிச்ச நாய, நான் சொன்னது உன் காதல் நுழைஞ்சுதான்னு கேட்டா எதை சொல்லிட்டு இருக்கிற?
தாங்கள் சொன்னால் தெரியும் அரசே.
மன்னாதி மன்னர்களும் மகுட முடிதாங்கிய வேந்தர்களும்
மன்னாதி மன்னர்களும் மகுடம் முடி தாங்கிய வேந்தர்களும்
தேவாதி தேவர்களும் அப்படி பக்தர்கள் சித்தர்கள் முனிவர்கள் யாவரும் பேரும் போற்றி புகழக்கூடிய
தேவாதி தேவர்களும் ஆமா பத்தர்கள் சித்தர்கள் முனிவர்கள் யாவற்ற அரசர்களும் மந்திரிகளும் போற்றி புகழக்கூடிய
என்னுடைய பெயர் தெய்வ இந்திரன்.
மன்னன் தேவேந்திர மன்னனுக்கே, மன்னன் தேவேந்திர மன்னனுக்கே, மன்னன் தேவேந்திர மன்னனுக்கே, மன்னன் தேவேந்திர மன்னனுக்கே, மகாராஜா கோமாளிக்கே. அவடா டிச்சு பண்ணி ஓத்த பொண்ணுக்கிறான்
ஏண்டா தேவேந்திர மன்னன் என்று பெயரை கேட்ட உடனே மன்னனுக்கு ஜெய், மகாராஜனுக்கு ஜெய், தேவேந்திரனுக்கு ஜெய் அப்படின்னு கைய உயர்த்தி மேலதான் ஜெய் போடுவாங்க.
அரசு.
நீ என்னடா மயிரை புடிங்கி புடிங்கி மயிரை புடிங்கி புடிங்கி விடுற?
ஏங்க ஆறு நானே அப்ப புடுங்கிறத நீ பார்த்த எப்படி?
நீதான் என்னமோ இப்படி கையை உள்ள விட்டுக்கிட்டு எடுத்திய
நான் கைவாட்டம் உங்களுக்கு நல்லா வருமாட்டிருக்குது.
உங்ககிட்ட கருத்துக்கிறது.
சரி விடுங்க. மன்னன் தேவ இந்திரன் அப்படி இந்திர மன்னனாக இருந்தால்
மன்னன் இந்திரன் என்னுடைய பெயர் தெய்வ கோபம்.
தெய்வ கோமாளி.
ஆமா சரி.
அப்படி தேவேந்திர மன்னன் இந்த தேவ இந்திரனை பெற்றெடுத்த தாய் தந்தை.
என் அம்மா ஓய் சொல்லட்டுமா?
டேய் ஆச்சாமி. ஆமாங்க.
நண்பா இடம் பத்து மாதம் சுமந்தி சுமந்தி என்ன பாகுடனே பெற்ற மாதா அன்னையாலோ நண்பா திரு சிறப்புடனே
ஆ
என்ன செல்வாக்கா பெற்ற மாதா ஏ அன்னையால காவலரே
டேய் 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 சத்தம். ஏ பாப்பா சத்தம் போடாத டேய்.
தந்தையிலே புத்தி சௌமிரதி எட்ட முன்னூறு நாட்டு மாதா என் தாயாரி அது என்ன
அரசே
என்ன அப்படி போச்சு?
பொறுமை பொறுமை ஆயா.
டேய்
சாமி
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தட்டுவினார்கள் அங்கத்திலே சுமந்து வாடா மகனே, இந்த வருங்காலத்தின் இளவரசனே என்று
பத்து மாதம் முன்னூறு நாட்கள் மூவாயிரம் தஜிவனாடி அங்கத்தில் சுமந்து வாடா மகனே, எங்களது வருங்காலத்து இளவரசனே என்று
பெற்றாலே என் தாய் புண்ணியவதி.
ஆமா, உங்க அம்மா போ ஆரிசாமி புண்ணியவதி.
என் அம்மா அதி திதி,
யாருங்க? ஓ, அதி அதி திதி.
அதி திதி. ஆமா, என் தந்தையார் காசிப மகாமுனிவர்.
சரி. யாரு? ஓ, காசிப்ப மகாமுனிவர்.
ஆமா, காசிவருக்கும் அதி திதிக்கும்
காசிப மகாமுனிவருக்கும் அதி திதிக்கும் தாங்கள் உடன்பிறப்புகள்.
டேய்,
ஏய்,
அதிக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், திதிக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள்.
ஆ தேவர்கள், ஆ அரக்கர்கள்.
ஆமா, இப்படி பிறந்திருந்தாலும் டேடே என்னுடைய நாடு அது, நான் ஆண்டு வரக்கூடிய என்னுடைய சாம்ராஜ்யம்.
சரி, பிறந்திருந்தாலும் தாங்கள் இருக்கும் இருப்பிடம் எந்த நாடு? ஆமா, எந்த சாம்பாடு?
ஓட்டே தேசபதி. அட எந்த சொந்த நாடு காவலனே, நான் ஆண்டு வரும் சொந்த நாடு.
பாவம் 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 பாவம். அரசே, தேவ இந்திரன் அப்படி தேவேந்திர மன்னன் இருக்கும் இருப்பிடம்
என்னுடைய நாடு தெய்வலோகம்.
எந்த நாடு? தெய்வலோகம். சோ சோ ஆயா ஆயோ பொன்னுலகம் அமராவதி.
பொன்னுலோகம் அமராவதி. தேவருக்கெல்லாம் முதன்மையான தேவன்.
ஆ சரி சாமி, சரி சாமி. அப்படி மன்னன் தேவ இந்திரன் அப்படி தேவேந்திர மன்னனாக இருந்தாலும் தாங்களுக்கென்று ஏதாவது காலாகாலத்தில் கல்யாணம் கல்யாணம் ஏதாவது?
ஆ டேய் காவலா
அரசி ஆயோய் ஏயா அப்படி எல்லாம் சந்த கடையாடு.
கிடைத்தது.
ஆ அதுதான் கேட்கலான்னு. ஆயா நீ ஏன் கன்னத்தை கை கொடுத்து விட்டு கப்பலா கடலுக்குள்ள போய் இருக்குது? தைரியமா கூத்து பாரு, கப்பல் திரும்பி வந்துடும். ஆ ஜாக்கெட்டு ஊக்கு போடு, கொட்டு போடு.
ஏய் என்ன ஊப்பு போடு ஊப்பு போடு.
அரசி
இந்த தெய்வலோகம் எனக்கு எப்படி கிடைத்தது?
எப்படி?
ஆ
ஆமாசாமி.
தேவருக்கெல்லாம் தேவன் என்று எனக்கு எப்படி பட்டம் கிடைத்தது?
அப்படியே சண்டாளா எப்படி பொறுப்பு வந்துச்சு? ஆமாங்க, ஏதாவது எலெக்ஷன் ஆ
யாருமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை வெற்றி செய்தேன்.
அவரோட காரியம் பண்ணி போட்டீங்க. யாருக்கு சாமி? உங்க அப்பாவுக்கா உங்க அம்மாவுக்கா?
வாயாளுக்கு
எங்க ஆயாவுக்கு?
வாயில் விட்டுருவேன்.
இதுக்குதான் அதிகமாக மலையாள படம் பார்க்கக்கூடாது.
ஏன்
மலையாள படம் பார்த்தா பூரா வாயிலேயே தான் விடுறாங்க.
டேய்
ஏ ஏங்க ஏங்க
அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆமா, அடிக்காதீங்க.
கையில எடுத்துட்டு தண்ணி வராம வைக்க மாட்டேன்.
ஐயோ, நானும் அப்படியாதான் ஒரு ரெண்டு சொட்டாவது வரணும். அரசி ஏங்க நீங்க சொன்னதா?
எதை சொல்றது? ஏய், நீ அதிகமா கெட்டு போயிட்ட.
ஆமா, எடுத்துட்டு போய் என்ன பிரிட்ஜில் ரெண்டு நாளைக்கு வைங்க, கேடாம இருக்கிறேன்.
ஏன் காதர் தொட்டுருவோம் போற நானு.
கோயிலுக்கானே வந்து விட்டுக்கிறேன்.
என்னடா எதை சொன்னாலும் இடக்கு மறுக்கா பேசிட்டு இருக்கிற?
சரி விடு, நான் வைக்கிறேன். ஐயா
முடியாத காரியத்தை என்றால்
டே டே எனக்கு ஒரு பாயிட்டு கொடுறா. டே ஆமா,
யாருமே செய்ய முடியாத காரியம் என்ன?
என்ன காரியம் செஞ்சீங்க?
நூத்தி ஒரு அஸ்வமேத யாகம் செய்தேன்.
அடே, நூத்தி ஒரு பசுபதி யாகம்,
பசுபதி யாகம் இல்லடா, அஸ்வமேத யாகம்.
அஸ்வமேத யாகம்.
ஆமா, நூத்தி ஒரு யாகம் செய்ததினால் இந்த தேவேந்திரனுடைய பட்டம் தேவர்கள்.
சரி. ஆ தேவர்கள்
நாங்க என்ன பேசிட்டு இருக்கிறோம் பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் தேவர்கள். உன்னை கீழத்தான் அடிக்கணும் இதுக்கு மேல.
ஆ
அதான் பாரு, கத்தரைகளை இந்திராணி என்ற பெண்ணை மாலையிட்டேன்.
ஆடா, நல்லா பொம்பளைக்கு தான் மாலை விடுவாங்க.
ஏ,
சரி விடு. இந்திராணி என்ற பெண்ணை மாலையிட்டு அடே
இந்திராணியை மாலையிட்டு தேவி யானை மந்திரமாலை சித்திரச்சேனை என்று மூன்று குழந்தைகள் இருந்தாலும் தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்து தேவர் மீட்டிங்கு சேர்த்த வேண்டும்.
சரிங்க. ஆ ஆ சரி. ஆ அடே மீட்டிங் இங்கிலீஷ் புளுத்தி சொல்லுங்க சாமி.
ஆமாடா,
மீட்டிங்
மீட்டிங்னா என்ன?
என்ன சாமி?
தேவரெல்லாம் ஒன்று சேரும் இடம் தேவர் சபை.
சரிங்க, நன்மை. சரிங்க.
நன்மை எது தீமை எது அப்படி என்று தீர ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆ சரி சாமி.
எப்படி ஆலோசனை செய்ய வேண்டும்?
அதனால செய்ய வேண்டும்.
அதனால தேவரெல்லாம் சந்திக்க வேண்டும், தேவர் சபை கூட வேண்டும்.
ஓய் சரி சரிங்க. ஆ சரி.
போவதா இருந்தால் நம்ம மனைவியிடத்தில் வார்த்தை சொல்லிட்டு போகணும்ல.
ஆமா சாமி.
சீக்கிரமா நான் அழைத்ததாக என் மனைவியாகப்பட்ட இந்திராணி அழைத்து வா.
ஆ போயிட்டு வாங்க.
குளிக்கொள் போயிருக்கிறாயா?
ஆ போயிட்டு வாங்க சாமி.
வெற்றியோடு திரும்பு.
ஆ ஆ அருமையர்களே, சபையார்களே, மன்னன் தேவேந்திர மன்னன் ஆனவன் தன் மணியாக விளங்கக்கூடிய இந்திராணி அழைக்க இந்திராணி சபை தருவார்.